பெரம்பலூரில் ஆபத்தான முறையில் பள்ளி மாணவர்களை அழைத்து சென்ற வாகனத்தை வழிமறித்த மாவட்ட ஆட்சியர் ஓட்டுநருக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இதுகுறித்தான முழு விவரங்களோடு எமது செய்தியாளர் வசந்தகுமார் இணைப்பில் இருக்கிறார். வசந்தகுமார், முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சார். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை ஊராட்சி ஒன்றிட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா தழுதாலை என்ற பகுதியில் வந்து பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை மாவட்ட ஆட்சியர் கற்பகம் இன்று ஆய்வு செய்ய போய் சென்று கொண்டிருந்த பொழுது அவ்வழியாக வந்து டாடா ஏசி வாகனத்தில் அன்னமங்கலத்தில் இருக்க தனியார் பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் ஒரு 30 பேருக்கு மேல் வந்து வந்திருக்காங்க. இதை உடனே மாவட்ட ஆட்சியர் வண்டியை வழிமறித்து ஏன் இப்படி வரீங்க, உங்களுக்கு என்ன எது என்று கேட்கும் பொழுது இன்று வந்து எங்களுக்கு மதிய பரீட்சை இருப்பதனால் எங்களுக்கு இந்த குறிப்பிட்ட நேரத்தில் பேருந்து வசதிகள் இல்லை, அதனால் நாங்கள் இந்த மாதிரி வாகனத்தில் தான் அடிக்கடி வந்து கொண்டிருக்கிறோம் என்று மாவட்ட ஆட்சியர் மாணவர்கள் அந்த டிரைவரும் தெரிவித்தாங்க. இதுபோல வாகனத்தில் நீங்கள் வரக்கூடாது என்று மாவட்ட ஆட்சியர் உத்தரவு வந்தார். இதுமாரி பேருந்து வசதிகள் இல்லை என்றால் எங்களிடம் சொல்லுங்கள், உங்களுக்கு நாங்கள் ஏற்பாடு செய்து தருகிறோம். மாணவர்களை மற்றும் இருசக்கர வாகனத்திலோ அதிகமாக யாரும் பயணிக்கக்கூடாது என்று மாவட்ட ஆட்சியர் ஓட்டுநருக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி வசந்தகுமார்.
அங்கிட்டு போயிரு, அங்கிட்டு போயிட்டு வண்டி எடுத்து வண்டி.